ஒரு முறை நான் சொல்கிற மாதிரி சிக்கன் வச்சு பாருங்க, வீடே மணக்கும். இந்த மசாலாவை ரெடி பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாகவே நம்ம சிக்கன் குழம்பு ரெடி பண்ணிடலாம். அவ்வளோ ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நிறையவே சின்ன சின்ன டிப்ஸும் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அதுவும் தெரிஞ்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மசாலா ரெடி பண்ணுறதுக்கு நான் என்னென்னலாம் சேர்க்க போகிறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். பெப்பர் பொடி வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கரம் மசாலா வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்ததுன்னா அது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்ல கலர் கொடுக்கும், காரம் கம்மியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இதில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள். அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு ஒன்றரை கிலோ வந்து சிக்கன் வந்து ரெடி பண்ண போகிறேன். அதுக்கான மசாலா வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அடுப்பில் வச்சுட்டு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மசாலாவை எப்போவுமே அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வறுத்துக்கோங்க, ஏன்னா மசாலா வந்து கரிஞ்சிரும். ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு வறுக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு புகை வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நல்லா மசாலா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரும், நல்ல ஒரு வாசனையும் வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது எல்லாமே சிம்மில் வச்சு தான் நம்ம செய்யணும். இப்போ ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்கள் அதிக குவான்டிட்டி கூட ரெடி பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடிக்கடி வறுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ நம்ம சிக்கன் குழம்பு வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம நார்மலாக வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். எண்ணெய் தாளிக்கும் போது கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து இந்த மசாலா ரெடி பண்ணி வச்சிருக்கதை சேர்த்துடலாம். நம்ம சேர்த்த மசாலா இந்த வெங்காயம் தக்காளி கூட நல்லா வந்து மிக்ஸ் ஆகி மேஷ் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம எவ்வளோ தூரம் மேஷ் ஆக்குறோமோ அவ்வளோ தூரத்துக்கு நம்மளுக்கு வந்து திக்னஸ் வந்து கிடைக்கும் குழம்பு. இல்லைன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கும். இப்போ நம்ம கழுவி வச்சிருக்க சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த வெங்காயம் தக்காளி கூட சேர்ந்த மசாலா எல்லாமே இந்த சிக்கன் கூட நல்லா வந்து பெரட்டி வர மாதிரி எல்லா இடத்துலையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மசாலா வந்து எல்லா இடத்துலையும் வந்து படணும். அந்த மாதிரி சிக்கனை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, நம்மளோட சிக்கன் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆயிருச்சு. இப்போ சிக்கனை வேக வைக்கிறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். அதை நம்ம எப்படி வேக வைக்கலாம்னா இந்த மாதிரி சிக்கனை வந்து நல்லா வந்து கூட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அதிகமான தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஒரு முக்கால் கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்மளுக்கு சிக்கன்லேருந்து தண்ணி வெளிவரும். அதனால நம்ம கம்மியாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். பத்து நிமிஷம் தாண்டி பாருங்க இப்போ எப்படி இருக்குன்ட்டு. சிக்கன் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா அழகாக வெந்து வந்திருக்கு. இப்போ ஒரு மிக்ஸ் வந்து நல்லா கொடுத்துட்டு திரும்பவும் ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டுடலாம்.
இப்போ மொத்தமாக இருபது நிமிஷம் வந்து சிக்கன் வந்து வெந்திருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராகவே நம்மளுக்கு சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக சுவையாக இருக்குங்க, நல்ல வாசனையாகவும் இருக்கும். இது வந்து சப்பாத்தி, ரைஸு எதுக்கு வேணால் நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்மளோட சிக்கன் குழம்பு வந்து சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. சுவை வந்து கண்டிப்பாக அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பண்ணுறது பார்த்துடலாம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா குக்கருக்குள்ளே பார்த்தீங்கன்னா தண்ணி தீர்ந்து போச்சுன்னா தெரியாது. புட்டுலாம் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி தீர்ந்து போயிடும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி காயின் வந்து உள்ளே போட்டுட்டு நீங்கள் வந்து மூடி போட்டு வேக வச்சிட்டிங்க அப்படின்னா குக்கரில் தண்ணி தீர்றதுக்கு முன்னாடியே சவுண்டு போட ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சவுண்டு போடும். இப்படி சவுண்டு போடும்போது நம்ம கவனித்து தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா குக்கரில் வந்து தண்ணி வந்து வற்றி போகாது. ஸோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு இந்த டிப்பு வந்து தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்த்துடலாம். இப்போ உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மண் சட்டி இருந்ததுன்னா அதை எப்படி பழக்கப்படுத்தணும்னு தெரியாமல் இருக்கும். அதுக்குள்ள டிப்பு தான். ஈஸியாக நம்ம வந்து பழக்கப்படுத்தலாம். ரொம்ப நேரம் வந்து தண்ணியில் முக்கி வைக்கணும்னு அவசியம் இல்லை. சட்டி வாங்கிட்டு வந்த உடனே நம்ம மறுநாள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்க கஞ்சி தண்ணி இந்த மாதிரி ஊற்றிடலாம். சோறு வடிச்ச ஊற்றிட்டு அடுப்பில் வச்சுட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி கஞ்சி தண்ணி லேசாக வந்து சைடில் கொதிக்க ஆரம்பிக்கும். நல்லா கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி சுட்டு லேசாக கொதி வந்தால் போதும். அப்படியே கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிவிட்டு ஃபுல் டே நைட் அப்படியே விட்டுருங்க. நம்ம இப்படி விடுறதுனால பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சட்டி நல்லா பழகிரும். அது மட்டும் இல்லாமல் நல்லா ஸ்ட்ராங்காகவும் ஆகும். ஸோ இப்போ நம்ம ஊற்றிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மறுநாள் கஞ்சி தண்ணி வந்து அடியில் நல்லா வந்து பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி பிடிச்சிருந்தா தான் சட்டி வந்து நல்லா வந்து ஊறி கிடச்சிருக்குன்னு நம்மளுக்கு அர்த்தம். ஸோ இதை நம்ம என்ன பண்ணலாம்னா ஜஸ்ட் நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நார்மல் லிக்விட் தான் போட்டு வாஷ் பண்ணுறோம். வேறு எதுவும் போட்டு தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. நார்மல் விம் லிக்விடோ நீங்கள் வீட்டில் என்ன டிஷ்வாஷ் லிக்விட் யூஸ் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் ஜஸ்ட் வந்து இந்த மாதிரி போட்டு வாஷ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நம்மளோட சட்டி வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதில் பார்த்தீங்கன்னா குழம்பு எது வேணால் வைக்க ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோ சூப்பராக நம்ம ஈஸியாக பழகி எடுத்தாச்சு. நீங்கள் இதுக்கு நிறைய ஸ்டெப்பு ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஸ்டெப் ஃபாலோ பண்ணாலே போதும். இதுக்கு முன்னாடி நான் வந்து தண்ணியிலலாம் ஊற வச்சு தான் இந்த மாதிரி நான் வந்து பழக்கிட்டு இருந்தேன். ஆனால் நான் இந்த தடவை சட்டி வாங்கும்போது பார்த்தீங்கன்னா சட்டி விற்கிறவங்களே இந்த மாதிரி ஒரு ஸ்டெப் வந்து சொன்னாங்க. எனக்கும் வந்து ஈஸியாக இருந்த மாதிரி இருந்தது. நானும் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கும் ஷேர் பண்ணேன். ஸோ நீங்களும் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சட்டி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், உடஞ்சி போகாது. அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணும்போது நம்ம கேஸ் ஸ்டவ்வில் வச்சாலும் சட்டி வந்து உடையாது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஈஸியான டிப் வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல் இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களை நெக்ஸ்ட்டு சந்திக்கிறேன். Until that, thank you.